Alasal நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலே ஒரு செடியை பார்த்துருக்கேன். இது லைவில் தான் எடுத்திருக்கேன், எந்த எடிட்டும் பண்ணலை. இது என்ன காரணம்னா, ஒரு காட்டாமணக்கு பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். அதுக்கு பக்கத்துலேயே தூரத்தில் ஒரு ஆதாளை செடி இருக்குது. இதை வந்து jetrobha அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம அந்த காட்டாமணக்கு பற்றியும் ஆதாளை பற்றியும் வெள்ளை ஆதாளை பற்றியும் அதே மாதிரி நெய்வேலி காட்டாமணக்கு பற்றியும் அலசலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் இந்த வீடியோவோட கடைசியில் நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம அந்த காட்டாமணக்கை பார்க்கலாம். இது வந்து ஆங்கிலத்தில் jetrobha அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், jetrobha அப்படின்னு சொல்லுவாங்க. பயோடீசலாக கூட இதை பயன்படுத்தினா பயன்படுத்த முடியும் அப்படின்னு அது விஞ்ஞானம் சொல்லுது. பார்த்தீங்களா, இது jetrobha. இதை ஒடிச்சோம்னா பால் வரும். பார்த்தீங்களா, வருதா? இதை வந்து இந்த பாலை வந்து கையில் பிடிச்சி அல்லது ஒரு இலையில கூட பிடிக்கலாம். ஓடி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கையில் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு இலையில கூட பிடிக்கலாம். பிடிச்சி வாயில் வந்து இந்த கெந்த தள்ளி, அப்புறம் வேக்காடு, உதடு வெடிப்பு, நாக்கில் புண்ணு, வாய் புண்ணு, குடல் புண்ணு, இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து இது நல்ல விசேஷமான மருந்து. இந்த பால் வந்து இந்த பாலை வந்து காலையில் அதிகாலையில் வந்து பல் துலக்கிட்டு நீங்கள் வெளியே வெளியே போகும்போது கிராமப்புறத்தில் இருக்கவங்க வந்து வெளியே போயிட்டு அப்படியே அந்த பாலை வந்து வாயில் கொப்பளிச்சுட்டு வருவாங்க. நகரத்தில் இருக்கவங்க வீட்டிலேயே வச்சு இந்த செடியை வளர்க்கலாம். இந்த காட்டாமணக்கை வந்து வளர்க்கலாம். வளர்த்திங்கன்னா நல்லா வளரும். இது ஒரு பால் வரக்கூடிய செடி தான். பால்னால் மற்ற செடிகளில் வரக்கூடிய தாவரங்களில் வரக்கூடிய பால் மாதிரி இருக்காது. எடுத்துக்காட்டுக்கு நெய்வேலி காட்டாமணியில் இருக்க, அதாவது குளங்கள்லாம் நிறைய பொத்தி கிடக்கும். அந்த காட்டாமணியில் வர்ற பால் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதில் வர்ற பால் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி லேசான த அடர்த்தி இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்க, காமிக்கிறேன், பார்த்தீங்களா? இதில் வர்ற பால் வந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கும். இப்படி கசக்கணும்னா முறை வருதில்ல. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, நுர வரும். இந்த காட்டாமணியில் வந்து நுர வரும். பால் அடர்த்தி இருக்காது. மற்ற தாவரங்களில் பால் வந்து பிசு பிசுப்பு அப்படி விரல வச்சா ஒட்டிக்கிறோம், அது ஒட்டாது. அப்படியெல்லாம் இந்த பாலை வாயில் வச்சு கொப்பளிச்சு கொள்ளலாம். கொஞ்சம் பாலையும் முழுங்க முடியும். அதிக அளவுக்கு முழுங்க முழுங்கக்கூடாது. கொஞ்சமாக விழுங்கினோம்னா குடல் புண்ணையும் ஆற்றும், வாய் புண்ணுகளையும் ஆற்றிடும். ரெண்டு மூணு நாள் கொப்பளிச்சு துப்பிட்டு வந்தாலே போதும், வாய் புண்ணு வயிற்று புண்ணுலாம் ஆற்றிடும். அருமையான மருந்து இதுக்கு, அதுக்காக சொல்கிறேன். பார்த்துங்க. இது வந்து இன்னும் ஒரு விஷயமும் சொல்கிறேன். இந்த நெய்வேலி காட்டாமணி பார்த்தீங்கன்னா இதோட இலை மாதிரியே இது இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் அகன்று இருக்குது. அந்த நெய்வேலி காட்டாமணக்கு இதுலேயே வந்து இலை நீண்டிருக்கும். அந்த நெய்வேலி காட்டாமணியோட வீடியோவோட லிங்க் வந்து இதோட வீடியோவோட கடைசி கடைசியில் இண இணைச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த இலை கொஞ்சம் அகன்று இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும் அந்த நெய்வேலி காட்டாமணி இலை. கொஞ்சம் நீண்டிருக்கும், ஆனால் கொஞ்சம் பச்சை இல்லாமல் கொஞ்சம் வெளி வெளிர் பச்சையாக இருக்கும் நெய்வேலி காட்டாமணி. இது வந்து நல்லா பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா? தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மரமாக இருக்கும் பாருங்கள். பெரிய மரமாக வருது. சொல்லப்போனால் காட்டாமணக்குலேயே வந்து இது பெரிய மரமாக வரும் பார்த்தீங்களா? இந்த மரம் இப்போ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டடி உயரம் இருக்குது பாருங்கள். எட்டடி உயரம் இருக்குது இந்த மரம் வந்து. நெய்வேலி காட்டாமணி வந்து குளத்துகளில் வந்து தண்ணீர் இருக்க நன்னீர் நிலைகளில் நிறைய அடர்த்தியாக அப்படியே புதர் மாதிரி அது ஒரு களைச்செடி மாதிரி வரும். அதுலேயும் ஒடிச்சா பால் வரும். பூ வந்து இப்படி வராது, நல்லா அந்த ரேடியோ குழா மாதிரி வெள்ளை கலரில் அழகாக கொத்து கொத்தாக பூக்கும். அது இதோட இனந்தேன். இந்த இலை மாதிரியே நீண்டிருக்கும், வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கும். இது வந்து இப்படித்தான் இருக்கும் இலை பார்த்தீங்களா? இதை பற்றியெல்லாம் வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கு. இன்றைக்கி சில விஷயங்கள் ஆச்சு எக்ஸ்ட்ரா சொல்கிறதுக்காக உங்களுக்கு போடுறேன். ஐயா பார்த்தீங்களா? இதோட இலை வந்து இப்படி இருக்கும். காய்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். ம் இதில் பூவை காணா. இந்த காய் எல்லா இடத்துலையும் ஒடிச்சா பால் வரும். இங்கே பாருங்க, இங்கேயும் பால் வரும். ஆனால் இது தனியாக வந்து இதனுடைய விதைகள் சாப்பிடக்கூடாது, விஷம். அந்த விதைகள்லேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வந்து பயோடீசலாக பயன்படுது. இருங்க உங்களுக்கு இதோட இதை கூட காமிந்தா. இங்கே ஒரு பழுத்த காய் இருக்கு பாருங்க, காமிக்கிறேன். ம் பார்த்தீங்களா? இதில் விதை வந்து கருப்பாக இருக்கும். இது பிஞ்சிலே பழுத்துருச்சு போல். ரொம்ப முத்துன காய் இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க, வந்துருச்சு. ம் இதுதான் உள்ள விதை. இது பிஞ்சிலே ப பழுத்துருக்கு. கொஞ்சம் பெரிய விதையாக நல்லா முத்தி பழுத்துச்சுன்னா கருப்பாக இருக்கும் இதோட விதை வந்து. இந்த விதை வந்து கருப்பாக இருக்கும். இதில் வந்து நல்ல பருப்பு அடர்த்தியாக இருக்கும். இந்த பருப்புகளை வந்து விதையிலேருந்து பிரித்து எடுத்து பருப்பை மட்டும் ஒரு விளக்கு மாற்று குச்சியில், அதாவது இந்த வாசக்கூட்டுற விளக்கு மாற்றுல தென்னை மர குச்சியில் வந்து கோர்த்து வரிசையாக எரிய விட்டோம்னா விடிய விடிய தீபம் மாதிரி எரியும். அந்த காலத்தில் மின்சாரங்கள் அதிகம் இல்லாத பகுதியில் இதை தான் இப்படி தான் பயன்படுத்தியிருக்காங்க. பருப்புகளே எரியும், ரொம்ப நேரம் எரியும். அதே மாதிரி ஆமணக்கு விதைகளும் அப்படி தான் பயன்பட்டுருக்கு பாருங்கள். ம் இதை தட்டினோம்னா உள்ளே வந்து தட்டி காமிக்கிறேன், விதை இருக்கும்.
ம் சரிங்களா? இதில் மூணு விதை வரும், ஒவ்வொன்றில் ரெண்டு விதை இருக்கும். அது ஒவ்வொரு காயை பொறுத்து. பார்த்தீங்களா? ம் இந்த வெ வெள்ளையாக பருப்பு இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? இருக்கா? இதையும் தட்டுவோம் ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா? பருப்பு பார்த்தீங்களா? வெள்ளையாக இருக்கா? இந்த கருப்பான விதை அங்கே விழுந்துச்சு. ம் இந்த இந்த பருப்பு தான் எண்ணெய் சத்து நிறைந்து இருக்கும். இதுக்கு பேர் jetrobha அப்படின்னு சொல்லு. ஜெட்ராபாவோட விதை பயோடீசலாக இதோட எண்ணெய் தான், இந்த பருப்புலேருந்து வர்ற எண்ணெய் தான் பயன்படுது. ஆனால் இந்த விதைகள் வந்து விஷமானது, சாப்பிடக்கூடாது. அது வந்து ஆபத்தானது, உயிருக்கு ஆபத்தானது. எண்ணெயாக பயன்படுத்தலாம். இதை அப்படியே பயோடீசலாகவும் பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? இது என்னது? jetrobha. இலையை பார்த்துக்குங்க, பார்த்தீங்களா? ம் எல்லாம் அப்படி தான் இருக்குது. நான் கீழோட கிடக்கு பாருங்க, இது ஊறாத. ம் இப்படித்தான் இருக்குங்க இலை. இதுலேயே நீன் இருக்கும், இந்த இலையிலே நீன் இருக்காது. நெய்வேலி காட்டாமணி. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? கொத்து கொத்தா எப்படி காய்ச்சிருக்குன்னு. ம் காலையில் நீங்கள் வாய் புண்ணு இருந்துச்சுன்னா வேறு மருந்து மாத்திரலாம் தேவையில்லை. இதனுடைய பாலவே நீங்கள் பிடிச்சி வாயில் கொப்பளிச்சு வந்தாவே சரியாயிரும். இனிமேல் மறந்துடாமல் செய்யுங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? அடையாளம் பார்த்துக்குங்க. இதுதான் எங்கே பிடிச்சாலும் பால் வரும். இதுதான் காட்டாமணி. காட்டாமணக்குன்றது இதுதான். பார்த்துக்கிட்டிங்களா தெளிவா? ம் இப்படி இருக்கும் பெரிய மரமாக. சில இடங்களில் செடியாக இருக்கும். ம் இதுதான் காட்டாமணி. இப்போ உங்களுக்கு அந்த ஆதாளையும் காமிச்சிட்றேன். இங்கே வருங்க, இது ஆதாளை பார்த்துக்கினீங்களா? இது வந்து நல்லா விரித்து விரிச்சிருக்கும் விரல் மாதிரி. இது ஆதாளை பாருங்கள். இது அதோட பூ தெரியுதா? பூ எப்படி இருக்குது? சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? இதனுடைய தண்டுகளில் ஊரம் சின்ன சின்னதாக அந்த மாதிரி பூ வளரிகள் இருக்கும். நல்லா அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கு பாருங்க அதோட இலை இலை. இதுதான் ஆதளை, சரியா? இதோட பூவை கூட பாருங்க. ம் இப்படி இருக்கு.
இதுதான் ஆதளை. ஆதாளை செடி எப்படி பார்த்தீங்களா? தண்டு அப்படி தான் இருக்கும். இது ஒடிஞ்சதுலேருந்து ஆல்ரெடி தளைஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுலேயும் பால் வரும். இங்கே பாருங்க, ம் அதே மாதிரி தான் பால் வரும். இதுலேயும் அடர்த்தியான பால் இருக்காது. இதுவும் காட்ட காட்டாமணக்கு வகைகள் எல்லாமே அடர்த்தியான பால் வராது. இதுவும் நுர வரும். இங்கே பாருங்க பார்த்தீங்களா? இதுலேயும் நுர வரும். ம் ம் ஒரே மாதிரி தான் நுர வரும். அதுதான் இதெல்லாம் காட்டாமணக்கோட வகைகள் தான். இது வந்து ஆதலைன்னு சொல்லுவாங்க. இந்த பாலில் வந்து ஒரு நறுமணம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த காட்டாமணக்கு இருக்குல்ல, இந்த காட்டாமணக்கோட பாலை விட இப்போ நம்ம பார்த்த ஆதாளையோட பால் வந்து ஒரு மாதிரி சுகந்தமான மனம் வீசும். உண்மையிலேயே நீங்கள் வேணால் ஒடிச்சு அந்த பாலை வந்து நசுக்கி மோந்து வருங்க, அருமையான வாசனையாக இருக்கும். இந்த பாலில் அப்படி வாசனை வராது. காட்டாமணக்கு பால் வந்து நம்ம வாய்ப்புண்ணுக்கு வந்து இந்த காட்டாமணக்கு பாலை தான் கொப்பளிக்கணும். அந்த காட்டை ஆதாளை வந்து பால் ஆகாது. இந்த காட்டாமணக்கோட பால் தான் வாய்க்கு கொப்பளிக்க வாய்ப்புண்ணுக்கு ஆகும். சரி நண்பரே, வீடியோ ரொம்ப நேரம் போயிட்டுருக்கு. அடுத்து ஏதாவது நல்ல ஒரு தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நேரம் போயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. இதில் நிறையா தகவல் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மொத்தம் இதில் எத்தனை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். காட்டாமணக்கு, ஆதலை, வெள்ளை ஆதலை, நெய்வேலி காட்டாமணக்கு, இப்படி நாலு வகையும் நம்ம Alasal வீடியோ போட்டிருக்கோம். லிங்க்கெல்லாம் கடைசியில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே.